ஹாய், வணக்கம். ரொம்ப நாளைக்கு அப்புறமா நான் இன்றைக்கி உங்களை ஒரு சமையல் வீடியோவில் சந்திக்கிறதுல ரொம்ப மகிழ்ச்சி. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன மாதிரியான சமையல் பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு வித்தியாசமான ரொம்ப அருமையான வெரி டேஸ்டியான கருவேப்பிலை குழம்பு தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வாங்க, அதை எப்படி செய்கிறதுங்கிறதையும் அது என்னென்ன பொருள்கள்லாம் தேவை அப்படிங்கிறதையும் இப்போ பார்த்துடலாம். இந்த கருவேப்பிலை குழம்பு ரொம்ப மருத்துவ குணம் உள்ளதுங்க. ரொம்ப ஒரு வாரம் கூட நம்ம வச்சு சாப்பிட்லாம். வாங்க, அதுக்கு தேவையான பொருள்கள் நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்க சுத்தமான ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை ஒரு கப்பு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். உப்பு தேவையான அளவு, மல்லி 2 ஸ்பூன், மிளகாய் ஒரு 6 மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன், ஜீரகம் 1 ஸ்பூன், புளி ஒரு எலுமிச்சம்பழம் அளவு, மிளகு 25 கிராம், பூண்டு 100-150 கிராம் நம்ம நிறையவே போட்டுக்கலாம், உரித்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போது நான் ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடாகிடுச்சு. இப்போது அதில் நம்ம எடுத்து வச்சுருக்க மிளகை சேர்த்துக்கலாம். மிளகு வெடிக்க ஆரம்பித்ததும் அது கூடவே நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஒரு ஸ்பூன் ஜீரகத்தையும் அதில் சேர்த்துக்கலாம். இப்போது நான் வந்து ஒரு அளவு கொஞ்சமாக ஒரு சுக்கு எடுத்து வச்சுருக்கேன் தட்டி, அதையும் இப்போ அந்த எண்ணெயில் சேர்த்துட்றேன். இது கூடவே பெருங்காயம் எடுத்து வச்சுருக்கேன், அதையும் நான் சேர்த்துக்கிறேன். இப்போது அந்த மிளகாயும் அதில் போட்டுடலாம். போட்டுட்டு நம்ம நல்லா கிளறி விட்டுக்கலாம். அந்த ஜீரகமும் மிளகும் நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிரும், மிளகாயும் வறுபடட்டும். இப்போ நம்ம அது கூட இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற மல்லியை அதில் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டு நான் தீயை மிதமான தீயில் வைங்க. அப்போ தான் வந்து நல்லா ஈவனாக வறுபடும், நல்லா வாசனை வரும். அது வரைக்கும் நம்ம வந்து தீயை கொஞ்சமாக வச்சு இப்படி வறுத்துக்கிட்டே இருக்கலாம். மிளகு ஜீரகம்லாம் வெடித்து வாசனை வர ஆரம்பிச்சிரும். அந்த மிளகாய் வறுபடுற வாசனை எல்லாம் அருமையாக இருக்கும். பாருங்கள், நல்லா வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு. அப்படியே பொறுமையாக நம்ம அப்படியே வறுத்தெடுத்துகிட்டே இருக்கலாம். இது கூட இப்போ நம்ம வந்து மற்ற பொருள்கள்லாம் சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். இந்த மாதிரி எல்லாம் பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க கருவேப்பிலையும் அதில் சேர்த்துக்கலாம். இந்த குழம்புக்கு நம்ம புளியெல்லாம் ஊற வச்சு கரைச்சி சேர்க்கணும்லாம் அவசியம் இல்லைங்க. நம்ம இந்த கருவேப்பிலை லைட்டாக வதங்க ஆரம்பித்ததுக்கப்புறம் அது கூடவே நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த புளியையும் நம்ம இப்போ அதில் சேர்க்க போகிறோம். அதனால் நம்ம வந்து புளியெல்லாம் ஊற வச்சு கரைக்கணும் அப்படிங்கிற வேலையும் ஈஸி. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த புளியை அதில் போட்டுடுறேன். இப்போது நம்ம இந்த குழம்புக்கு தேவையான உப்பையும் அதில் நம்ம சேர்த்துடலாம்.
அவ்வளோதான். நல்லா கலந்து விட்டு அந்த நல்லா அந்த கருவேப்பிலை வந்து வதங்க ஆரம்பிக்கும். அந்த சட்டி சூட்லேயே நல்லா வதங்க ஆரம்பிச்சிரும். அவ்வளோதாங்க. இது அப்படியே நம்ம அந்த அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா வதங்கிருச்சு. இது போதும் இந்த அளவுக்கு. இப்போ நம்ம நல்லா ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு இந்த அடுப்பை நான் இப்போ ஆஃப் பண்ணிடுறேன். சட்டி சூட்லேயே அது வதங்கிரும். ஆற வச்சு நம்ம அரைக்க ஆரம்பிச்சிடலாம். அவ்வளோதான். அது அப்படியே இருக்கட்டும், ஆறட்டும். இப்போ நம்ம அதை மிக்சி ஜாரில் மாற்றி நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். அதை கருவேப்பிலை மட்டும் ரொம்ப முத்தின தழையாக இல்லாமல் இளம் தழையாக இருந்ததுன்னா ரொம்ப வாசனை சூப்பராக இருக்கும். நான் அப்படியே மரத்துலேருந்து டேரெக்டாக ஃப்ரெஷ்ஷாக பறித்து அதை தான் நம்ம இப்போ குழம்பு செய்ய போகிறோம். நல்லா கலரும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும், நல்லா வாசனையாகவும் இருக்கும். இப்போது கடாயில் எண்ணெய் ஊற்றி அதில் வந்து ஒரு 100 கிராம் 100 ml அளவுக்கு நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். அதில் வந்து வெந்தயமும் கடுகும் போட்டு இப்போ பொரிய விட்டுருக்கேன். பாருங்கள், நல்லா வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இது கூட நம்ம உரித்து வச்சுருக்கிற அந்த பூண்டை சேர்க்க போகிறோம். பூண்டு வந்து நிறைய சேர்த்துக்கோங்க. அந்த எண்ணெயில் சேர்த்து நல்லா வதங்கட்டும். இதில் வந்து சுக்கு, பெருங்காயம் எல்லாம் இருக்கிறதுனால நல்லா மருந்து குழம்புன்னு இதை சொல்லுவாங்க. கருவேப்பிலையும் நம்ம நிறையா சேர்த்துக்கிறது வந்து இந்த மாதிரி குழம்பு, துவையல், சட்னி இந்த மாதிரி ஐட்டத்தெல்லாம் நிறைய கருவேப்பிலையும் நமக்கு சேர்த்துக்க முடியும். இது டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. நல்ல சாப்பாடுக்கு ரொம்ப நிறைய சாப்பிட முடியும். அந்தளவுக்கு டேஸ்ட்டும் நல்லா இருக்கும், அல்டிமேட்டாக இருக்கும். பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அந்த விழுதை அதில் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா அந்த எண்ணெயிலேயே நல்லா கிளறி விட்டுருங்க. அது கூடவே நம்ம கொஞ்சம் தண்ணி சேர்த்து அதை மறுபடியும் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக கிளறி விட்டுட்டு இப்போது இந்த நம்ம குழம்புக்கு தேவையான அளவுக்கு தண்ணியை நம்ம அதில் சேர்க்கலாம். அவ்வளோதான். நல்லா கலந்து விட வேண்டியது தான். நல்லா கலந்து விட்டு இப்படி மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம குழம்பு அப்படியே கொதிக்க விட வச்சிடலாம். கொதிக்கட்டும். நம்ம அதுலேயே புளி, உப்பு எல்லாமே சேர்த்தாச்சு. அந்த மிளகு, சுக்கு, பெருங்காயம் எல்லாமே வந்து நமக்கு வயிற்று பிரச்சனையிலேருந்து உடம்புல ஏதாவது வலி, ஃபீவர் மாதிரி இருந்தால் எல்லாத்துக்குமே இது ரொம்ப நல்லா இருக்கும். பாருங்கள், நல்லா குழம்பு கொதித்து நல்லா எண்ணெயெல்லாம் பிரிய ஆரம்பிக்குது. இது கூட கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம்.
பாருங்கள், நல்லா கொதித்து குழம்பு கூடி வந்ததுக்கப்புறம் நம்ம ஊற்றின எண்ணெய் பூரா அப்படியே மேலே பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. முக்கியமாக இந்த குழம்புக்கு நம்ம நல்லெண்ணெய் தாங்க சேர்க்கணும். எப்போவுமே மருந்து குழம்புக்கு நல்லெண்ணெய் தான் பெஸ்ட்டு. வேறு மற்ற எண்ணெயெல்லாம் சேர்க்காதீங்க. அருமையாக ரெடி ஆகிடுச்சு நம்ம குழம்பு. இப்போ இது கூட நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெல்லத்தை பொடிச்சு அதில் நம்ம இப்போ சேர்க்கணும். பாருங்கள், குழம்பு அருமையாக நல்லா சுண்டி வந்துருச்சு. இது கூட அந்த வெல்லம் பொடிச்சு வச்சுருக்க வெல்லத்தை அதில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக சேர்த்தா போதும், நிறையெல்லாம் சேர்க்காதீங்க. அவ்வளோதான். என்ன அருமையாக வந்திருக்கு பாருங்கள். பார்க்கவே எவ்வளோ உடனே சாப்பிட்ணும் போல் தோணுது பார்த்தீங்களா? அந்த அளவுக்கு அந்த நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு நல்லா கொதித்து சூப்பராக நம்மளோட குழம்பு ரெடி ஆகிட்டுருக்கு. இது வந்து குழந்த பிறந்தவங்களுக்கு, உடம்புக்கு ஏதாவது முடியாதவங்களுக்குன்னு இல்லைங்க, எல்லாருமே சாப்பிட்லாம். என்னடா குழம்பு வைக்கிறதுன்னு யோசிக்கிறப்ப இந்த அட்டகாசமான குழம்பை வச்சு இது மாதிரி இறக்கியாச்சு. அவ்வளோதான். இது அப்படியே வேறு ஒரு பாத்திரத்துக்கு இப்போ நான் மாற்றிக்கிறேன். ஒரு சூப்பரான அருமையான வெரி வெரி டேஸ்டான ஒரு மருத்துவ குணமுள்ள ஒரு குழம்பு, கருவேப்பிலை குழம்பு ரொம்ப அருமையாக செஞ்சு காமிச்சிருக்கேன். இது 2-3 நாள் கூட நம்ம வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப உடம்புக்கும் நல்லது. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம அம்மங்கா கிச்சனை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.